எட்டு மணி ஆச்சு, இன்னும் காணமே.
ஆமா
தாயே பசிக்குதம்மா.
மாப்பிள்ளை தாச்சு, மாப்பிள்ளை தாச்சு.
மாப்பிள்ள வந்தாச்சா?
அட சை, மாப்பிள்ளை உனக்கு இல்ல, என் தங்கச்சிக்கு. வா மாப்பிள்ளை, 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 மாப்பிள்ளை.
மாப்பிள்ள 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 மாப்பிள்ள.
மாப்பிள்ளையா?
என்னங்க என்னங்க நீங்க? மாப்பிள்ள தான் உங்க கால்ல விழணும், நீங்க போய் அவர் கால்ல விழுந்துட்டீங்க.
அறிவு கட்டவள, மூளை இருக்கா உனக்கு? மாப்பிள்ளை கையில கட்ட இருக்குல்ல, அதனாலதான் அவருக்கு பதிலா நான் டூப்பா விழுந்தேன்.
சாமி என்னங்க இது, நான் பிச்சைக்காரங்க.
அட நான் கூட பிச்சைக்காரன் தான்.
சொல்லவே இல்லை நீங்க.
அட சை, என் தங்கச்சி தாலி பிச்சை கேட்கிறேன். மாப்பிள்ள எப்படியாவது என் தங்கச்சியை கட்டிக்கங்க.
என்ன இது, வயிற்று பசின்னு கேட்டா வயசு பண்ண தரேங்கிறானுங்க. இப்படி ஒரு யோகமா?
மாப்பிள்ள நல்ல நேரம் வலது கட்டை எடுத்து வச்சாங்க.
என்னது வலது கட்டையா?
ஆனா மாப்பிள்ளை தான் ஒரு காலி இதுன்னு சொன்னல.
கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க. அம்மா தையல் நாயகி ஆரத்தி தட்டு ரெடியா? இத வந்துட்டேன்.
ஓடியா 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 ஓடியா. மாப்பிள்ளை பாத்தியா?
மணமகனே மாறு கண்ணா வா வா, உன் வலது கட்டைய எடுத்து வச்சு வா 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 வா.
இந்தாங்க சாமி, இதை புடிங்க.
ஏன் கையில கொடுத்து போயிட்டானே மாப்பிள்ள. வாங்க உட்காருங்க உட்காருங்க. ஐயோ எந்திரிங்க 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 மாப்பிள்ள, எந்திரிங்க எந்திரிங்க.
ஏந்திரிங்க ஏந்திரிங்க, மெல்ல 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 உட்காருங்க.
பாத்து
என்னங்க ஒரு காலை ஒடிச்சு வச்சிருக்கீங்க?
அத எங்க வீட்டுக்காரர் தான் உடைச்சு வச்சாரு. ஏன்னா ஊனம்னா அவருக்கு ரொம்ப ஆசை.
நானும் ஊனம்தான். நல்ல வேளை உங்க காலை உடைக்காம இருந்தாரு.
எங்க கொஞ்சம் இப்படி வாங்க.
இத புடிங்க மாப்பிள்ள.
எங்க அந்த ஆளு உடம்புல கெட்ட நாத்தம் நாறுது. பத்து நாளைக்கு பிளீச்சிங் பவுடர் போட்டு தேய் தேய் தேய்ச்சாலும் நாத்தம் போகாது போல இருக்க.
ஓடியே அறிவேட்டவள, சேத்துல தாண்டி செந்தாமரம் முளைக்கு. அடாடாடா, அந்த ஓரம் கட்டின கண்ணழகு ஒண்ணு போதாதா? வா மாப்பிள்ள, உங்க அப்பா என்ன தொழில் பண்றாரு?
பக்கத்து தெருவுல பிச்சை எடுக்கிறாருங்க.
சரி, உங்க அம்மா?
சொந்த ஊர்லயே பிச்சை எடுக்கிறாங்க.
அடாடாடாடா, என்ன பாரம்பரியம். மாப்பிள்ள, உங்களுக்கு சொத்து எவ்வளவு தேரும்?
பத்து திருவோடு தேருமுங்க.
அது போதுமே, இத வச்சே என் குடும்பத்தை ஓட்டிடுவேன்.
ஐயா
அட அடாடாடாடா, இந்த பிச்சைக்காரன் சொல்ல தாங்க முடியல. மாப்பிள்ள உங்களே இல்ல,
அம்மா பசிக்குதே,
நீ மாப்பிள்ளைக்கு விருந்து வையே, அந்த பிச்சைக்காரனை ஒரு வழி பண்ணிட்டு வந்துடுறேன்.
நீங்க பொண்ணுக்கு பொண்ணு எங்க
பண்ணி வரும்.
பாலும் பழமும் வேண்டாம் தாயே, பசிக்கு சோறு போடு தாயே, ஐயா பசிக்குதே.
டேய் டேய் நிறுத்துறா.
ஐயா பிச்சைக்கார ஐயா.
அதுதான் பிச்சைக்காரர்களை உன் மூஞ்சில தாண்ட மாட்டேன்.
நொண்டிங்க ஐயா.
நான் என்ன குருடு நான் சொன்ன தெரியுது.
மனுஷன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானே. சோழீஸ்வரா சோழீஸ்வரா,
என்ன தைரியம் இருந்தா அந்த சோசியர் மகான் சொன்ன மந்திரத்தை நீ சொல்லுவ?
எப்படி இந்த மரமட்டைக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே.
என்னது?
இல்லைங்க, தான் எட்டு மணி, ரெண்டு கால் ரெண்டு கட்டை, ஒரு திருவோடு.
அந்த பிச்சைக்கார மாப்பிள்ளை ஏற்கனவே வந்துட்டாருயா.
ஏற்கனவே வந்தாச்சா? வந்திருக்க முடியாத.
அது எப்படி உனக்கு தெரியும்? அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் சாப்பிட்டது போக மிச்சம் இருந்தா போடுற. ஒழுங்கா உட்காரு.
அட பாவிங்களா, எவன் சாப்பிட்ட மிச்சம் மீதி எனக்கு போட்டாக்குறீங்களாடா? ஐயோ, மணி எட்டே கால் ஆயிடுச்சு. இந்த பாழா போன கடிகாரம் என் கெட்டி மேல தேக்கி எடுத்துடும் போல் இருக்கு. தையலே,
கிழிச்ச எட்டு மணிக்கு சொன்னா எட்டே காலுக்கு வருது. இங்க யாரோ ஒரு அசல் பிச்சைக்காரன் வந்து அவன் ஒன்றரை கண்ணாலே இல்ல ஓரங்கட்ட பாக்குறாயோ?
ஒன்றரை கண்ணால ஓரம் கட்டானா? அவனை வெட்டி நட்டுமா?
ஆமா, என்ன கட்டிக்கிறதுக்கு வழி பாருன்னா வெட்டுறதுக்கு வழியை பாக்குற. இத பாரியா, அவனை எப்படியாவது இன்னைக்கு சமாளிச்சு வெளியே அனுப்பிடுறேன்.
சரி, அவனை நாளைக்கு வர சொல்லுமா. கைரேகிய வச்சு அவனை காலி பண்ணிடுறேன்.
என்ன சத்தம்?
ஒண்டி இல்லைங்க.